Baskar kuralil குறள்.
Mathivathani குறள்.
பால் காமத்துப்பால், இயல் களவியல், அதிகாரம் நானூற்றுறவு உரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பத்து ஏழு. கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏறாப் பெண்ணின் பெருந்தக்கது இல்.
கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏறாப் பெண்ணின் பெருந்தக்கது இல்.
கடல் அன்ன
கடல் அன்ன காமம் உழந்தும் மடல் ஏறாப் பெண்ணின் பெருந்தக்கது இல்.
காமம் மடல் பெண்ணின் பெருந்.
காமம் இருபாலுக்கும் பொதுவானது. ஆணோ அது தரும் துன்பம் பொறுக்காது வெட்கத்தை விட்டு மடலேறத் துணிந்திடுவான். ஆனால் பெண்ணோ கடல் போல கரையற்ற காமத்தில் உழன்றாலும் வெட்கமிழந்து ஊருக்கு முன் தன் காதலைச் சொல்லும் மடலேறுதல் என்பதை கனவிலும் நினையாள். இச்சிறப்பு மிக்க பெண் போல் பெருமைக்குரிய பிறப்பு வேறு உண்டோ?